திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அமிர்தகடேஸ்வர பெருமான் திருவடிகளை போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையை நாற்பத்தி எட்டாவது திருப்பதிகம் திருக்கடம்பூர், திருமுறை இரண்டு அறுபத்தி எட்டாவது திருப்பதிகம். மேலக்கடம்பூர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கடம்பை கரக்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டுமன்னார் கோவில் அருகிலே இருக்கக்கூடிய திருத்தலம் இது. கடம்பு தலவிருஷம் அதனால அது கடம்பூர் அப்படிங்கிற பேரும். கரக்கோவில் அப்படிங்கிறது தேர் போன்ற அமைப்பு, சக்கரமே இருக்கும் அந்த கோவில்ல. பார்த்தீங்கன்னா சுத்தி வந்தோம்னா நல்லா படிக்கட்டு சை அந்த ஓரமெல்லாம் பார்த்தோம்னா சக்கரமே இருக்கும். இந்திரன் வந்து சுவாமி அப்படியே கருவறையோட தன் ஊருக்கு கொண்டு போறதுக்காக அப்படியே தள்ளுற சக்கரத்தை போட்டு, அதனால அந்த அமைப்பில் அந்த கோவில் இருக்கு. அதுதான் கரக்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரனுக்கு வந்து அமுத கலசம் கிடைச்ச கோவில். அங்காரகன் வழிபட்ட தலம். முருகப்பெருமானுக்கு வில்லும் அன்பும் கொடுத்த திருத்தலம் இது. இப்படியெல்லாம் வேண்டுவதற்கு வேண்டுவதை ஈவான் கண்டாய் நம்ம அப்பா கொடுக்கக்கூடிய. அது மட்டும் இல்லாம நம்முடைய அப்பர் பெருமானுடைய தன் கடன் அடியாரை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற ஒரு அற்புதமான வரிகளையும் இங்கதான் இந்த பதிகத்தமும் நமக்கு அப்பர் பெருமான் கிடைச்சது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய திருக்கடம்பூர்ல ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம் திருச்சிற்றம்பலம். வானமர் திங்களும் வானத்தினுடைய நிலவும் நீரும் கங்கையும் மருவிய வார் சடையானை, நல்லா சால் சடை அல்ல நிலவும் நீரும் கங்கையும் வைத்திருக்கார். தேனமர் கொன்றை நானை, நல்ல கொன்றை மலரையும் சேர்த்து வைத்திருக்கார். தேவர் தொழப்படுவானை, தேவர்களெல்லாம் தொழக்கூடிய பெருமான். கான் அமரும் பிணை புல்கி கலை பயிலும் கடம்பூரில். அது எப்படின்னா அந்த பெண்மானும் ஆண்மானும் நன்ற மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய இந்த கடம்பூரிலே காண்பது காடு குறிக்கிறது. தான் அமர் கொள்கை நானை, தான் அமர் கொள்கை நிலைத்து அருளக்கூடிய கொள்கை உடைய பெருமான். தாழ் தொழ அவனுடைய திருவடியை தொழ வீடு எளிதாமே, திருவடி பேரு ரொம்ப எளிதா கிடைக்கும். வீடுங்கிறது பெருமானுடைய திருவடி. அரவினொடு ஆமையும் பூண்டு அம் துகில் வேங்கை அதலும், அரவுனா பாம்பு, ஆமை பூண்டுன்னா ஆமை ஓடு. அந்த கச்சேரி அவதாரத்தில் இருக்கக்கூடிய திருமாலை ஆமையாக எடுத்து போட்டிருக்காரு. ஊழி முடியும் போது திரும்பவும் உயிர்ப்பித்து கொடுக்கறதுக்காக அம் துகில் வேங்கை, நல்லா எதுனா வேங்கையினுடைய தோல் தான் அவருக்கு துகில் ஆடை. விரவும் திருமுடி தன்மேல் வெண் திங்கள் சூடி, திருமுடியிலே நிலவு சூடி விரும்பி பரவும் தனி கடம்பூரில் பைங்கண் வெள்ளேற்று அண்ணல் பாதம்.
நல்ல பசும் கண்களுடைய அந்த வெள்ளேறு மால்விடை அது மேலே வரக்கூடிய தலைவன் திருவடியை இரவும் பகலும் பணிய ராப்பகலாய் பேசும்போது எப்போது இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கு அதுவாமே. உண்மையிலே அதுதான் நமக்கு இன்பம், வேற அல்ல. இழிபடும் இன் சொல்லினார்கள் இரு குழல் மேல் இசைந்து ஏற தெளிபடு கொள்கை கலந்த. அது என்ன இழி என்று அப்படின்னு ஒரு இசை, அந்த இசையை எப்போதும் அந்த மகளிர்கள் பாடிக்கிட்டும் இசைத்து கொண்டும் அந்த இன் சொல்லுடைய இரும் குழல் மேல் இசைந்து ஏற தெளிபடு கொள்கை கலந்தன்னா அப்படி இசையும் இன்சொல்லும் கூடிய மகளிருடைய கூந்தல்ல தீத்தொழிலாளர்களான அந்த வேள்வி செய்துட்டே இருப்பாங்களாம். அந்த புகை போய் அப்படியே மண்டி இருக்குமா. அந்த மாதிரி ஒரு வர்ணனையை சொல்றாரு. தீத்தொழிலாளர் அதான் வேள்வி செய்யக்கூடியவர்கள் வாழக்கூடிய கடம்பூரில் ஒளி தரு வெண்பிறை சூடி, நல்ல ஒளி ஒளிமயமான இந்த பிறை நிலவை சூடி ஒன் முதலோடு உடனாகி அந்த ஒளி நெற்றியுடைய ஒளி ஒளி பொருந்திய நெற்றியுடைய உமையை உடனாகி உமைய பாகனாகி புலி அதல் ஆடை புனைந்தான். சுவாமி என்ன பண்றாரு? புலியினுடைய தோலை அதெல்லாம் தோலை ஆடையாக கட்டியிருக்கார். பொன் கழல் போற்றுதும் நாமே, அவனுடைய பொன்னார் திருவடி அதை நாம் போற்றணும் இல்லையா? பறையோடு சங்கம், சங்கம்னா சங்கு, பறைனா நல்ல உடல், நல்ல உடல் எடுத்து முரசு எடுத்து அடிக்கிறது. பறையும் சங்கும். பல்கொடி சேர் நெடுமாடம் கரையுடைய வேள்வரி கண்ணார், அந்த வீடுகள் எல்லாம் நல்ல வெண்மையான கொடி கட்டி இருக்கக்கூடிய நீண்ட உயர்ந்த மாடம்னா வீடு, அப்படிப்பட்ட வீடுகளை கரை உடை வேல் வரி கண்ணார்னா கரிய கண்ணுடையவர்னு அர்த்தம். நல்லா கரிய கண்களுடைய கலை ஒளி சேர் கடம்பூர். கலைனா மேகலை, அந்த மேகலைகள் இடுப்புல கட்டக்கூடிய மேகலைகள் வந்து அவர் அந்த நாட்டியங்கள்லாம் பயிலும் போது ஒரே சப்தம் கொடுக்குமா. அப்படி இருக்கக்கூடிய கடம் கடம்பூரில் மறை ஒளி கூடிய பாடல் மருவி நின்று ஆடல் மகிழும். அது பக்கம் அந்தணர்கள் எல்லாம் வேள்விகளை செய்து அந்த மறை வேதங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பாடல் வேற ஒரு பக்கம் சத்தம் வரும். இப்படிலாம் கூடி நின்று சுவாமி ஆடல் மகிழும், அப்படிப்பட்ட ஆட்டம் ஆடுவார். பிறை உடை வார் சடையானை, பிறைனா தெரியும் நிலவு, வார் சடை அந்த நிலவு வைத்திருக்கக்கூடிய நீள் சடை, தாழ் சடை, புன் சடை, புரி சடை, ஒளி சடை, அப்படிப்பட்ட பெருமான் பேண வல்லார் பெரியோர். பெரியோர்னா யாரு அப்படின்னு சொன்னா பெருமானை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவர்கள் தான் பெரியோர்கள். ஐந்தாவது பாட்டு. தீ விரிய அப்படியே எரிசடை அப்படி இருக்கார் சாமி. கடல் ஆர்ப்ப அவர் ஆடும்போது அப்படியே தீ பொறி பறக்குமா சடையில. கடல்னா திருவடி, திருவடிகள் எல்லாம் ஒழிக்க ஆர்ப்ப கடல் திருவடியே அப்படியே ஆட்டமும். சே எரி கொண்டு இடிகாட்டில் அப்படியே கையில வந்து கனலேந்தி சுடுகாட்டிலே நாவிரி கூந்தல் நல் பேய்கள் நகை செய்ய அப்படியே ஒரே சிரிக்குதான் பேய்ங்க, கூந்தல் எல்லாம் அப்படியே அவிழ்ந்து ஆடுதுங்க, அப்படி ஒரு ஆட்டம். அப்படி இடத்துலதான் நட்டம் நவின்றோன், ரொம்ப விரும்பி நட்டம் அப்படியே எப்போதும் அருளும் ஆட்டம் செய்யக்கூடிய அந்த ஞான நடனம் செய்யக்கூடிய பெருமான் நவீன்றோன். காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில். இந்த காவிரி கொன்றைன்னா அந்த காவிரி நீரினாலே வளர்ந்து மலர் கொண்ட கொன்றை, அதை எடுத்துட்டு வந்து சுவாமி அணிவிக்க அணிவிக்கிறார் அணிவிச்சுக்கிறார். கண் முதலான் நெற்றிக்கண்ணுடையவர் கடம்பூரில். பாவிரி பாடல் பயில்வார், நல்ல ஓசையோடு பாடக்கூடியவங்க, பண்ணோடு பாடக்கூடியவங்க பயில்வார். அப்படிப்பட்டவங்களுக்கு பழியோடு பாவம் இலரே, அவங்கெல்லாம் பழிபாவம் இல்லை, இருக்காது, வராது அவங்களுக்கு. ஆறாவது பாட்டு. தன் புனல் நீள் வயல் தோறும் தாமரை மேல் அன்னம் வைக. நல்ல குளிர்ந்த நீரு, நீள் வயலு, இவையெல்லாம் செறிந்து தாமரை மே பக்கத்துல அன்னங்களும் வர வரக்கூடியதான். அப்படி ஒரு வளமான பூமி. கண் புனர் காலில் அப்படி அப்படியே சோலைகள்லாம் அது கண் கவருதான். காணா நந்தவனம் சோலை, காவினை இட்டும் குளம்பல தொட்டும் ஞானசம்பந்த பதியமே கா அப்படின்னு சொன்னா அந்த சோலைகளை குறிக்கிறது. காவில் வண்டு ஏற கல் அவிழும் கண்ண தேன் அவிழும் கடம்பூரில் பெண் புனை கூருடையானை பெண்ணோ மாதோர் பாகனை பின்னு சடை பெருமானை, நல்ல பின்னிய சடையுடைய பெருமானை பண்பு பண்பனை பாடல் பயில்வார் பாவம் இல்லாதார் தாமே. அவங்க எம்பெருமானை பாடுறவங்களுக்கு எந்த பாவம், பண் சுமந்த பாடல், பண்புனை பாடல்னு சொல்ற. அதான் பண் சுமந்த பாடலே பெருமானை பண்ணோடு பாடக்கூடியவங்களுக்கு பாவம் இல்லாதவர் தாமே. பழிகளு செம்மலர் சார பாடலோடு ஆடல் அறாத. பெருமான் பாருங்க, பாட்டும் ஆட்டும் ஒரு நாளும் குறையாது. அது என்ன பலி அப்படின்னா பூசை. பூசைக்கு தேவையான மலர்களை எல்லாம் கொண்டு சுவாமியை வழிபடக்கூடியவர்களும் அப்படியே பாடலோடு ஆடலும் எப்போது நிகழ்ந்திருக்கக்கூடிய களி கெழு வீதி கலந்த கலின மகிழ்ச்சி. இந்த இடத்துல ஒலி சப்தமுடைய வீதிகள் எல்லாம் அந்த வீதியில எப்பயுமே இந்த மாதிரிலாம் ஆடல்களும் பாடல்களும் நடந்துட்டு இருக்குமா.
கார் வயல் சூழ், காரணம் நீர் வயல், நல்ல நீர் நிரம்பிய வயல் சூழ் கடம்பூரில் ஒளி திகழ் கங்கை கரந்தான், நல்ல திருச்சடையிலே மறைத்து வைத்தார். இதை கங்கையை. உன் முதலால் உமை கேள்வன், கேள்வன்னா கண்ணவன், கணவன். இறைவனுக்கு அந்த ஒரே பேர் அவருக்கு தான் சார். நமக்கெல்லாம் கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி. அதை ஒன் முதலால்னா ஒளி பொருந்திய நெற்றியுடைய உமையை ஒரு பாகமாக அமைந்தவர். புலி அதல் ஆடையினான், புலி தோலை ஆடையாக புனைந்தவர். தன் புனை கடல் போற்றல் பொருளே. அதான் புனைகளெல்லாம் திருவடி மலர் போற்ற, அதுதான் நமக்கு பொருள், மெய்ப்பொருள் அவர்தான். பூம்படுகில் கயல் பாய, அதெல்லாம் பூக்கள் நிரம்பிய இடம். அந்த அந்த நீர்நிலையில அந்த மீன் கயல்கள் எல்லாம் பாய்தான். இது பாயும் போது என்ன பண்ண, பறவைகள் எல்லாம் அப்படியே பளபளன்னு திடீர்னு இப்படி பாய்ஞ்ச உடனே அதெல்லாம் பயந்து ஓடுமா. அதான் பறவை இரியன ஓட, அப்படியே பறந்து ஓடுமா. ஓட புறங்காட்டில் பெருமான் சுடுகாட்டிலே நட்டம் நட்டம் பயின்றாடும் நாதன். காம்படு தோழியர் நாளும் கண் கண் கவரும் கடம்பூர். இல்லை மூங்கிலுக்கு ஒப்பாக காம்படு தோழியர்னா அது அவங்க தோலுக்கு அவங்க இணையாக மூங்கில கூட சொல்ல முடியாது. அவ்வளவு அழகான மகளிர்கள் எல்லாம் இந்த கடம்பூருக்கு வந்து சுவாமி கும்பிடுவாங்க. மேம்படு தேவியோர் பாகம் மேவி, உமையோர் பாகமாக வைத்து எம்மான் என வாழ்த்தி, பெருமானேன்னு யாரெல்லாம் வாழ்த்துறாங்களோ, தேம்படு மா மலர் தூவி, தேனுடைய மா மலர்களை எல்லாம் இறைவன் திருவடியிலே தூவி வழிபட்டு வைத்து திசை தொழ தீய கெடுமே. தில்லை வட்டம் அப்படியே இப்ப பார்த்து திசை பார்த்து கும்பிட்டாலே தீமையெல்லாம் நீங்கி போயிடும்பா. திரு மறு மார்பில் அவனும், அந்த திருநா லட்சுமி, லட்சுமி மார்பில் இருக்கிறவர் திருமால், அவனும் திகழ் தரு மாமலரோனும் யாரு பிரம்மனும் இருவருமாய் அறிய ஒன்னா எரி உரு ஆகிய ஈசன். பா ரெண்டு பேரும் தேடுறாங்க, எரி உருவா அண்ணாமலையாரா சுவாமி ஆயிட்டார். கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில். இல்ல பாத்தீங்கன்னா எட்டாவது பாட்டுல ராவணன் சொல்லல, ஆனா ஒன்பதாவது பாட்டுல பாத்தீங்கன்னா பிரம்மன் அவனுடைய திருமாலையும் பிரம்மனையும் சொல்லி ராவணனையும் ஒன்பதாவது பாட்டிலே வச்சுட்டார். அப்ப இதெல்லாம் திருவருள் வயப்பட்டு பாடின பாட்டுன்னு இதெல்லாம் அகச்சான்று. ஏதோ எழுதி வச்சோ அல்லது குறிப்பு வச்சோ எல்லாம் ஞானசம்பந்த பெருமான் அருளாளர்கள் பாடலை. அதுதான் இதுக்கெல்லாம் நமக்கு எவிடன்ஸ். கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான், அந்த ராவணனே இந்த கரிய அப்படியே நிறமா இருப்பானா, கருவறை கரு கருங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய மலை போல கரு இருக்கக்கூடிய ராவணனை காலில் அடர்த்த கண்ணுதலான் நெற்றிக்கண்ணுடைய பெருமான் கடம்பூரில் மருவிய பாடல் பயில்வார் வான் உலகம் பெறுவாரே. அண்டமே ஆள வைப்பான் பெருமான் சொல்ற. மருவிய பாடல் பயில்வார், அப்படியே பெருமானே அப்படின்னு சொல்லி பாடக்கூடியவங்களுக்கு அப்படி போட்டு.
ஆடை தவிர்த்து அறம் காட்டும் அவர்களும் உடை இல்லாம இருப்பார்கள். அதான் அமணர்கள், சமணர்கள். ஆனா பேச்சு பார்த்தீங்கன்னா அறமே வடிவா பேசுவாங்க அவங்களும். அம் துவர் ஆடை, நல்ல சிவப்பாடை கட்டிருக்கூடிய அந்த பௌத்தர்கள். சோடைகள் நன்னெறி சொல்லார். சோடைகள்னா பதர்கள், நெல்லுல வரக்கூடிய அந்த பதர் இருக்கு இல்லையா, உள்ள அரிசி இல்லாதது, அதை மாதிரி இருக்கும் அவங்களுடைய நன்னெறிங்க. அவங்க நன்னெறியே சொல்ல மாட்டாங்க. சொல்லிடும் ஒருவேளை சொன்னாலும் அது சொல்லல, அதெல்லாம் ஒரு சொல்லா எடுத்துக்காதீங்க. கண்டீர் பெருமானை பாருங்க, வேடம் பல பல காட்டும் விகிர்தன். அவரவர் உயிருக்கேற்றபடியும் வினைக்கழிவுக்கேற்றபடியும் அவர்களை நன்னெறிப்படுத்தக்கூடிய பல பல வேடமாகும் பரநாடி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன். அப்படிப்பட்ட பெருமானை பாருங்க. விகிருதன் திருவிளையாட்டுடைய பெருமான், நம் வேத முதல்வன், வேதங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான். காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே, சுடுகாடிலே நடமாடக்கூடிய கண்ணுதலான் நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமான். விடை நவிலும் கொடியானை நந்தி கொடி கொடிய பெருமான், அப்படிப்பட்ட பெருமான் நந்தி கொடி வைத்திருக்கூடிய பெருமான். வெண் கொடி சேர் நெடுமாடம் கடை நவிலும் கடம்பூரில். கடைனா வாயிலு, மாடம்னா வீடு. பெரிய பெரிய வாயில்களை உடைய வீடுகளும் நல்ல வெள்ளை கொடிகள் சேர்ந்த நீண்ட வீடுகளுமா இருக்கக்கூடிய கடம்பூரில் காதலனை, எப்பா இதான் உள்ளம் கவர் கள்வன், அதான் உயிர்களுக்கெல்லாம் அருட்காதல்களை விளைவிக்கக்கூடியவர், அதான் அவர் பேர் காதலனை. எவ்வளவு ஒரு வார்த்தையை போட்டார் பாருங்க ஞானசம்பந்தர். கடல் காணி நடை நவில் ஞான சம்பந்தன், கடல் சேர்ந்த அந்த சீர்காழியிலே நடை நவில்னா ஞான சாரத்தை கொடுக்கக்கூடிய ஞான சம்பந்தன். நன்மையால் மங்களம், நன்மையால் மங்களம் பொருந்திய ஏத்திய இந்த பத்து பாட்டை ஏத்திய பத்தும் படை நவில் பாடல் பயில்வார். இதுதான் சாதனம், நல்லா புரிஞ்சுக்கோங்கப்பா. இந்த பாடை படிச்சுட்டு பெருமானுடைய திருவடி அடைங்க. படை நவில் பாடல் பயில்பவர் பயில்வார். இதையே பெருமான பலமுறை உரை செய்து நல்லா மகிழ்ந்து பாடினீங்கன்னா பழியோடு பாவம் இயலடை, பழி பாவம் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.